ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு லாரியில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறோங்க. ஆமாங்க, மறுபடியும் தாங்க ஒரு பயணம். அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய ஒரு சொல்கிற நிறைய வீடியோலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு நாலு வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது பெங்களூர்லேருந்து லாரியில் எப்படி பயணம் பண்ணுறது, அதெல்லாம் எப்படிலாம் இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி லிஃப்ட்டு கேட்டு ஒரு லாரியில் ஏறியாச்சு, மறுபடியும் ஒரு பயணம் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா தொப்பூர்லேருந்து அப்படியே கொஞ்சம் தள்ளி செக் போஸ்ட் பக்கம் போயிட்டுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், தொப்பூரில் வந்து மிகப்பெரிய ஒரு பேசக்கூடிய இன்றைக்கும் அது அந்த பேசக்கூடிய இதை நிச்சிட்டு இருக்குன்னா தொப்பூர் கணவாய் தாங்க. ஆமாங்க, அது ஏன்னா அங்கே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய பகுதி தாங்க அது. பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் பகுதிக்கு ஒரு இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான் எனக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்க, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் இடம் வந்து டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு. ஏன்னா இங்கே வந்து பாலம் சொல்கிறது ரோடு கட்டுமான பணி வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த அவருடைய இந்த ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடிங்க. அதாவது ஒரு கோடி ரெண்டு கோடி இல்லை, பத்து கோடி கிடையாது, எழுநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. ஆனால் பட்டு இந்த ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர்ஸ்க்குள்ளே முடிச்சாகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பணி வந்து தீவிரமாக நடந்து நடந்துகிட்ருக்கு. இங்கே பாருங்கள், இதுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் தள்ளி போ தள்ளி போனோம்னா அந்த பாலம், அதாவது மிகப்பெரிய ஒரு சிமெண்ட் லாரி வந்து மோதினது. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லைங்க, ஒரு அஞ்சு கார் அப்படியே ஒன் பை ஒன் பை நசுங்கி அந்த பாலத்தை கீழே இடிஞ்சு விழுந்ததும் சரி, அதை நீங்கள் கண் கூட பார்த்துருப்பீங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நெல் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு பயிரானதும் நீங்கள் அதை கண் கூட அது முன்னாடி பார்த்துருப்பீங்க. ஏன்னா இங்கே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் இடம் தாங்க அது. அதுக்காக தான் இங்கே வந்து அந்த பாலம் கிட்டத்தட்ட கட்டுமான பணி தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த பாலம் கட்டினாலே மறுபடியும் ஆக்சிடென்ட் ஆகுமான்னு என்னை கேள்வி கேட்டிங்களா, கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் கிடையாது, நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஆக்சிடென்ட்டை வந்து நிறைய அந்த ரோடு வந்து வளைவு டவுனாக இருக்குது, இறக்கம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பட்டு பாலம் கட்டினாலேயும் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து கணிப்பு. ஏன்னா இங்கே மிகப்பெரிய நைட்டில் வந்து அமானுஷம், அதாவது பார்த்தீங்கன்னா பேய்கள் நடமாட்டம் ஜாஸ்தியாக இருக்கிறது வந்து நிறைய டிரைவர்கள் வந்து சொல்கிறதும் உண்மை. அப்போ தான் வச்சுக்கோங்க, இந்த ஏரியா அதாவது இறங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த சடனாக அவங்களுக்கு வந்து அந்த கண்ணு வந்து சொக்கிறதும் தூக்கம் வர்றதும் சரி, ஒரு இது இப்படி வச்சோம் எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, நெகட்டிவ் ஒரு வன சொல்கிற எனர்ஜி வந்து பா சொல்கிறத அந்த உணர்றதும், அதனால வந்து ஆக்சிடென்ட் ஆகக்கூடிய பகுதியாக இங்கே பேசப்படுறதாங்க பே டிரைவர்களை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது என்னன்னு நமக்கு தெரியாது கண்டிப்பாக. ஆனால் பாருங்கள், அந்த ஏரியா பக்கம் தான் நம்ம சொல்கிறது, அப்படியே பக்கம் பக்கமாக இன்னும் கொஞ்சம் இன்ச்சு பை இன்ச்சு பை அப்படி நகர்ந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னா இங்கே வந்து பாலம் வேலையை நடப்பது நடைபெறதுனால வந்து கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஏன்னா டிராஃபிக் வந்து அதிகமாகிட்டு இருக்கு. உங்கள் லெஃப்ட் சைடுனா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், அந்த பாலம் வேலைக்கான அந்த இதெல்லாம் ட்ரம்ஸ் சொல்கிறோன்னா இந்த பக்கம் தள்ளி கொஞ்சம் ரோடை வந்து இது பண்ணி கட்டி வச்சிருக்காங்க, சின்னதாக பண்ணி வச்சிருக்காங்க. அதனால் கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கு. நெருங்க போகிற மக்களே, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு பாருங்கள் முன்னாடி எரிஞ்சு எரியுது பார்த்தீங்களா, அந்த தாங்க அந்த பாலம், மெயின் பாலம் பாருங்கள். அதாங்க இங்கே தான் மெயினாக ஆக்சிடென்ட் ஆனதே அது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு காருங்க, ஒன்று ரெண்டு நாலஞ்சு கார் பார்த்தீங்கன்னா அப்படியே நசுங்கி அந்த பாலத்தில் இடிஞ்சு அப்படியே கீழே விழுந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது பரிதாபங்க. ஆனால் இன்னுமே வந்து ஆக்சிடென்ட் நடந்து தான் இருக்குது. ஆனால் சொல்கிறது கண்டிப்பாக அந்த பாலம் கட்டினாலே மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் ஆகணும்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு கருத்து கணிப்பு சொல்கிறாங்க. இந்த பாலம் தாங்க, இந்த பாலம் தான் மக்களே கொஞ்சம் உஷாராக போகணும். ஏன்னா இந்த பாலம் ரொம்ப வந்து இடைவெளி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகிய இருக்கும். இந்த பாலம் வந்து யாரும் வந்து சும்மா இந்த இறக்கம் பாருங்கள், இப்போ போகிற வண்டி கொஞ்சம் மேடு, அதனால் இறக்கம் வந்து சும்மா டவுனு, சரியான டவுனாக இருக்கும். அதனால் இன்னமும் தெரியல, டயர் வந்து சொல்கிறது கண்ட்ரோல் இழுப்பை வந்து மூ மீறி வந்து ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது நமக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் இங்கே வந்து அமானுஷம் வந்து பேய்கள் நிறையா நடமாட்டம் அப்படிங்கிறது வந்து நிறையா வந்து நிறைய பேர் இல்லை, எக்கச்சக்கமான டிரைவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம வந்து உண்மையும் சொல்கிறதா இல்லை பொய்யும் சொல்கிறதா வந்து நமக்கு ஒன்றும் தெரியல. அப்படின்னு நாம் வந்து ட்ராவல் பண்ணலாம் வாங்க, அப்படியே போயிட்டு இருக்கலாம். இங்கே பாருங்க, வண்டி சரியான அப்படியே இந்த போகும்போது ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. லோடு வண்டிலாம் சும்மா அப்படியே அணத்திட்டு போயிட்டு இருந்ததுங்க. வண்டி ஏறவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருந்தது. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, முன்னாடி போகிற ஒரு லாரி பாருங்கள், எந்த அளவுக்கு ஸ்லோவாக போயிட்டு இருக்கு பாருங்க. அப்படியே இந்த பக்கம் நம்ம டிரைவர் பார்த்தீங்கன்னா ஓவர்டேக் பண்ணிட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் அப்படியே ஏறி போயிட்டு மூவ் பண்ணி அப்படியே உள்ள கிளம்பிட்டாரு. ஏன்னா இது பின்னாடியே போனால் அப்படியே இன்னும் அவருக்கு டைம் ஆயிருங்க, அதனால அப்படியே கிளம்பிட்டாரு. ஏன்னா இந்த லாரி பயணங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு நாலு நாளாக கொஞ்சம் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இப்படிதான் அவர்கிட்ட ஹெல்ப் கேட்கறது, லிஃப்ட் கேட்கறது, அவங்ககிட்ட ஏதோ நம்ம நினச்சிக்குவாங்களா, வீடியோ எடுத்தாலும் ஏதோ பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பட்டு பெங்களூர்லேருந்து அப்படியே கொஞ்சம் நாலு நாளாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன் லாரியில் அப்படியே லிஃப்ட் கேட்டு. அதனால் அப்படியே கொஞ்சம் பழக்கமாச்சு. நிறையா வந்து எப்படி சொல்கிறதுன்னா அவங்களுக்குடைய ஒரு ரிலேஷன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லா மனசோட ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கஷ்டங்களும் நம்மளுக்கிட்ட அப்படியே ஜாலியாக அந்த நைட்டில் அப்படியே பேசிட்டு வராங்க. அப்படின்னு நம்மளும் அப்படியே தலையை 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 ஆட்டிட்டு கேட்டு ஜாலியாக வந்துட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் அந்த லோடு வண்டி பாருங்கள். ஆனால் அந்த லோடு வண்டி இந்த மாதிரி மேட்டில் ஏறதுக்கு ரொம்ப சிரமங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள் கூட ஸ்பீடாக மிதிச்சிட்டு ஏறிடலாம், ஆனால் அந்த அளவுக்கு அந்த வண்டி சி ஸ்பீடாக ஏறாததுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்கள், ஒரு லோடு ஃபுல்லாக சொல்கிறது ஒரு ரோடை மறைச்சிருச்சு. அடுத்த வண்டி இங்கே இடம் போகுமா இல்லையான்னு நமக்கே தெரியல. அந்த பக்கம் பாருங்கள், ஆப்போசிட்டில் ஒன்று இன்னொரு வண்டி அந்த பக்கம் பாருங்கள். அப்போ அப்படியே ஓவர்டேக் பண்ணி அந்த பக்கம் போனால் இன்னொரு வண்டி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஹைவேங்கிறது ரொம்ப ரிஸ்க்குங்க கிட்டத்தட்ட. ஏன்னா இந்த ஹைவே பற்றி நான் வீடியோ போட்டு ஒரு அப்லோட் பண்ணியிருப்பேன். ஆனால் பட் மக்களிடையே சொல்கிறது பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. ஆனால் பட்டு நாம் ஒரு பயணம் பண்ணணும், அந்த பயணம் மூலிமா இந்த ரோட்டில் ஹைவேல எங்கெங்கெல்லாம் பிரச்சனை, ஏதாவது என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதான் நம்மளுடைய வீடியோவுடைய கான்செப்ட்டு. அதனால தான் அப்படியே நம்ம சொல்கிறதுனா நைட்டில் அப்படியே ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நிறையா இந்த தொப்பூர் ஏரியா பார்த்தீங்கன்னா நிறையா ரெட் ரெட் ஏரியாலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஒருவேளை அதுவும் இருக்கா, கண்ணுக்கு தென்படுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணால் தான் தெரியும். இன்னும் இன்னும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம தொப்பூர் தாண்டி பாருங்கள், அந்த டோல்கேட்டு தாண்ட போகிறோம். டோல்கேட் ஒன்றும் தாண்டல, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த செக் போஸ்ட் பக்கம் போயிட்டுருக்கோம். இங்கே ஒரு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மேட்டில் ஒரு செக் போஸ்ட் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லா டிரைவருக்கும் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க, கோ ஸ்லோ கோ ஸ்லோ அப்படின்ட்டு அந்த வார்த்தைகள் கீழே வதியும் அந்த ஒழிச்சிட்டு இருக்கும், அந்த இறக்கம் வதியும் ஒழிச்சிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒன்றும் அந்த இதை தாண்டல நினைக்கிறேன் நம்ம, அதான் போயிட்டுருக்கோம். அது மாதிரி அது இடையில பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மக்கள் பெரிய ஒரு கோயில், அதாவது சின்ன கோயில் தான் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அது வந்து இன்னுமே நிறையா மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவர்களும் சரி நிறைய பேர் அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே நிறுத்திட்டு பூஜை போட்டு, அதாவது அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஆஞ்சநேயர் கண்டிப்பாக அது கண்ணுக்கு தென்பட்டுச்சா உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க அப்படியே முதல்ல பொறுமையாக நம்ம அப்படியே ஊர்ந்து போயிட்டுருக்கலாம். ஏன்னா இந்த மேடு ஏறதுங்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து நீங்கள் ஸ்லோவாக போயிட்டுருக்கிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இந்த லாரிலாம் பாருங்கள், அப்படியே சும்மா நவுந்துட்டு போயிட்டுருக்கு. நாம் நடந்து போனால் கூட அதை மீத்திட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அது ஸ்லோ ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மேடு அது. ஆனால் இவ்வளோ இறக்கத்துலையும் சரி ஓகே, ஒருவேளை பாலம் கட்டினா ஆக்சிடெண்ட் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஆகும் தான் நினைக்கிறேன். ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த இறக்கங்கிறது இன்னும் ஜாஸ்தி தான் ஆக போகுது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்தால் பார்க்கணும் எப்படிலாம் பாலம் கட்டுறாங்க அப்படின்ட்டு. ஒருவேளை பாலம் கட்டி அந்த ஆக்சிடென்ட்டுகள் இன்னும் நடந்திருந்தால் நடந்தால் அவ்வளோதாங்க, சோலி முடிஞ்சுது. ஆனால் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இதை பற்றி நம்ம சொல்லும் போதே ஒரு கொஞ்சம் பக்கு பக்குனுங்குது. பார்ப்போம், பொறுத்து இருந்தால் பார்க்கணும் நம்ம கையில் என்ன இருக்குது. அங்கே பாருங்க, அந்த கோயில் பக்கம் நம்ம போயிட்டு இருக்கோம் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஆஞ்சநேயர் கோயில் பக்கம். இங்கே பாருங்க, அந்த வண்டி பாருங்க, சும்மாவே நவுந்து போயிட்டுருக்கு. இந்த வேலையெல்லாம் பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா அந்த மரங்கள் மரங்கள்லாம் பூரா பாதி அழிச்சிட்டாங்க. ஏன்னா ரோடு வந்து இப்படி கிராஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா இந்த வளைவுகள்லாம், அதாவது இப்போ இருக்கிற வளைவுகள்லாம் இல்லாமல் ஒரு நேராக, அதாவது அந்த இந்த ரோட்டில் இருந்து ஒரு நேராக வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஒரு வேளை நேராக வந்தால் அந்த ஆக்சிடென்ட் ஆகிறது கொஞ்சம் தவிர்க்கப்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஏன்னா இறக்கம் டவுன் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எனக்கு இன்னும் ஐடியா தோணுதுன்னா வச்சுக்கோங்களேன், இப்போது போகிற வண்டிக்கு மட்டும், ஏன்னா வரமோ வரும்போது தான் வண்டி நிறைய ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. ஆனால் போகிறதுக்கு மட்டும் இதே ரூட் விட்டுட்டு ஆனால் வரத்துக்கு மட்டும் ஒரு பாலம் கட்டி விட்டால் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் ஆகாம ஆகாமல் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் என்ன நடக்கும்னு தெரியல, பொறுத்து இருந்தால் பார்க்கணும் தான். பாருங்க மக்களை, இந்த கோயில் தான் நினைக்கிறேன். சாரி சாரி அந்த கோயில் நம்ம தாண்டியாச்சு. இது செக் போஸ்ட்டுங்க. அதாவது நான் முன்னாடி சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, மினி செக் போஸ்ட்டுங்க. பாருங்க எவ்வளோ வண்டி பாருங்க, ஒன் பை ஒன்னாக வண்டி வந்து நிப்பாட்டி வந்து ஸ்லோவாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஆக்சிடென்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா நாற்பதுல தான் இந்த மினிமம் வந்து முப்பது நாற்பது தான் போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத அவங்களும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய, அதாவது லாரிக்கும் சரி காருக்கும் சரி தனியாக வந்து பிரித்து விட்டாங்க ரோடு. அந்த அந்த இடத்துல மட்டும் லாரிகள்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக, அதாவது ஒரு லாரி போச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் இன்னொரு லாரி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி இன்னொரு இன்னொரு அந்த லாரி பாதியில் போனோம்னா தான் இன்னொரு லாரி அனுப்புகிறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே நைட்டாக போல வந்து அங்கே கண் முழிச்சு அங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க. ஆனால் இதுவும் மக்களை சரியான இறக்கம் தான். இந்த இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா சரியான டவுனு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே, அதாவது மேக்ஸிமம் வந்து இங்கே தான் ரிலேட்டிவ் ஏரியாலாம் ஆரம்பம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த மாதிரி எதுவும் தென்படல. எனக்கு சொல்கிறது ராங் இன்ஃபர்மேஷன் நினைக்கிறேன். ஆனால் தொப்பூர் ஏரியா வந்து செக் போஸ்ட் தாண்டின உடனே ரெகுலேட்டட் ஏரியா ஸ்டார்டிங் அப்படின்னாங்க. ஆனால் கண்ணுக்கு எதுவும் தென்படல. நான் இது வரைக்கும் பார்த்ததுலேருந்து எதுவும் தென்பட கிடையாது. பட் ஒரு வேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன், நம்ம அப்படியே அந்த வழியாக ஒரு அந்த வழியாக ஒரு ட்ராவல் மாதிரி பண்ணிவிட்டு ஒரு வீடியோ எடுத்து போடலாம். இங்கே என்னென்ன இருக்குது பாருங்கள்.
இங்கே ஏதோ ஒரு லாரி நிச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். சம்டைம் ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம். ப்ராப்ளமாக இருக்கலாம், வண்டி மூவ் ஆகிட்டுருக்குங்க. அதாவது வண்டி மூவ் ஆகிட்டுருக்கு, அது லைட்டாக ஸ்லோவாக போயிட்டுருக்கு. என்ன ஹெவி லோடு நினைக்கிறேன். அதனால தான் அந்த வண்டி ரொம்ப ஸ்லோவாக அந்த மேடு ஏற முடியாமல் ஏறிட்டு இருக்கு. ஆனால் அந்த லாரியில் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஏன்னா அந்த அந்த விண்டோஸ் பக்கம் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு காற்று வாங்கிட்டு அப்படி வேடிக்கைலாம் பார்த்துக்கிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு பயணம் பண்ணுறதுக்கும் செம்மையாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து இந்த வண்டியில் வருமா இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. ஏன்னா கேமராவும் பிடிக்க முடியாது, வண்டியும் ஓட்ட முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா? அதனால் லாரியில் போகிறது கொஞ்சம் சிரமம் தான். அதுக்கு கொஞ்சம் இன்னொரு பயம் இருந்துகிட்டே இருந்தது எனக்குள்ளே, எங்கடா ஏதாவது ஆக்சிடென்ட்டுக்குன்னு ஆயிருமோ, இல்லை ஏதோ கமுந்துருமோ. ஏன்னா நம்ம அங்கே தொப்பூர் ஆக்சுவலாக வந்து தொப்பூரில் நிறைய ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ஆக்சிடென்ட்லாம் பற்றி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் திங்க் பண்ண போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த வண்டி தான் ஆயிருமோ, எல்லாம் பயமாயிருமோ அப்படிங்கிற ஒரு கருங்குறப்பு அப்படின்னு சொல்லுவோம் வச்சுக்கோங்க, மனசுக்குள்ளேயே இருந்தது. சரி விட்டுடா விட்டுடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு தைரியம் சொல்லிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. அப்படியே கொஞ்சம் பயந்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேங்க. ஆனால் இந்த டா அந்த ஹைவேல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஃபுல்லாக காடு தாங்க, ஃபாரஸ்ட் ஏரியா தான். அதாவது டபுள் சைடு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டும் சரி ரைட் சைடும் சரி, லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தான். நீங்கள் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தொப்பூர் செக் போஸ்ட்லேருந்து நீங்கள் எண்டு எடுத்துட்டீங்கன்னா, ஸ்டார்டிங் எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டோல்கேட் வர வரைக்கும், அதாவது டோல்கேட்லேருந்து அந்த கொஞ்சம் அந்த வெள்ளைக்கல் வர வரைக்கும் ஃபுல் அண்டு உள்ள பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் இந்த ஃபாரஸ்ட் நீங்கள் கிராஸ் பண்ண மாட்டீங்க, அந்த ஃபாரஸ்ட்டை அதை கிராஸ் பண்ணுவீங்க. பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் ஃபுல் அண்டு காடு தாங்க. அதாவது ஒரு காட்டில் ஒரு ட்ராவல் பண்ணால் நைட்டில் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு த்ரில்லிங்கான பயணங்க இதுதாங்க. அதாவது செமையாக இருக்கு இல்லையா? அந்த மரம் செடிகளும் சரி, அந்த விலங்குகள் சத்தமும் சரி, பார்க்கும்போது அப்படியே வெறித்தனமாக இருக்கும், அப்படியே பயங்கரமாக இருக்கும். அது இல்லாமல் அந்த மாதிரிலாம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா ரேசிங் எப்படி சொன்னால் எப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன், நைட்டில் எப்படி பண்ணாலும் எப்படி இருக்கும், அந்த வளைவிலும் சரி, அந்த ஆக்ஷன் ஆகிற பகுதி நம்ம நைட்டில் பார்க்கும்போது அந்த கண்ணில் பார்த்து நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த மைண்ட்ஸ் அந்த மைண்ட் எப்படி ரியாக்ஷன் பண்ணும், அவளுடைய பயம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா பா சொல்லவே தேவையில்ல, அந்த ஏரியா தாண்டுற வரைக்கும் எனக்கு கொஞ்சம் பயம் இருந்தால் இருந்தது. இப்போ பாருங்க, நம்ம அந்த ஏரியா கொஞ்சம் தாண்டிட்டு வெள்ளைக்கல் பக்கம் நம்ம வந்துட்டுறோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் நமக்கு மனசு கொஞ்சம் திருப்தி ஆச்சு, எப்படியோ ஒரு வழியாக வந்துட்டோமா அப்படின்ற மாதிரி. ஏன்னா பாருங்க, அப்பயும் வந்து ஃபாரஸ்ட் ஏரியா இன்னும் தாண்டல. ஏன்னா இங்கே நிறையா மிருகங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா யானைகள் ஆகட்டும் குரங்குகள் ஆகட்டும் எல்லாம் வந்து மிருகங்கள் வந்து நடமாடக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டு லவர்ஸ் நினைக்கிறேன். என்ன ஸ்பீடு பாருங்கள், இவ்வளோ நேரத்துக்கு வண்டி பாருங்கள், சும்மா குப்பரை காட்டுன்னு காட்டுறாங்க வண்டி. ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டில் சொல்லவே தேவையில்ல, நிறைய லாரிகள் தான் பாஸ் ஆகிட்டே இருந்தது. லாரி ஆகட்டும் சும்மா சராமரியாக பாருங்கள், கீழே பாருங்கள், நீங்கள் ஆப்போசிட்டில் பாருங்கள், வண்டி சும்மா வந்துகிட்டே இருக்குது. அப்படியே போகிறத கூட கம்மின்னு நினைக்கிறேன், வரதை மட்டும் அப்படி வந்துட்டே இருந்த மக்களே. அந்த அளவுக்கு வந்து போக்குவரத்து வந்து நைட்டில் ட்ராவல் ஆகுது, அது அதிகமாகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பகல் டைம் வந்து நிறையா ஸ்கூல் வண்டி ஆகட்டும் நிறையா வந்து டிராஃபிக் ஜாம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க நிறையா வந்து இப்போ வந்து டிரைவர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பகலில் வந்து கிலோமீட்டர் வந்து அதிகமாக ஓட்ட முடியாது. ஏன்னா ஹீட் அதிகமாக ஓவராக இருக்கும். அதனால் அந்த அனல் காற்று ரொம்ப இதாக இருக்கும். அதனால் கண்ட்ரோல் ஓட்ட முடியாது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து அதிகமாக அவங்க கிலோமீட்டர் ஹவர் ஹவர் ஓட்ட முடியும். ஏன்னா அந்த அதுக்கான அவங்கக்கிட்ட ஏன்னா தூக்கம் கொஞ்சம் அதான் ப்ராப்ளமாக இருக்கும். ஆனால் பட்டு நைட்டில் ஓட்டினா இன்னொரு பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் சேர்த்தி ஓட்டலாம். அந்த இதில் நினைக்கிறேன் நிறையா வண்டி அதனால தான் நிறையா வண்டி பாஸ் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா லாரிகள் பார்த்தீங்கன்னா சரக்கு வண்டிகள்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த சரக்கு வண்டிகள்லாம் அந்த டைமிங்க்கு அந்த இடத்துல வந்து நம்ம லோடு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தலைன்னா அவங்க வந்து கஸ்டமர்னு வச்சுக்கோங்க, அவங்க ஓனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இந்த வண்டி வந்து கரெக்டாக வரல அப்படின்ட்டு. அதனால் நிறையா ஒரு இஷ்யூஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்ககிட்ட போய் நம்ம லாரி நண்பர்கள் ஓட்டுறாங்க பற்றி அவங்ககிட்ட சில அந்த கேள்விகள்லாம் கேட்டால் தான் அவங்களுக்கான அந்த ரீசன், அதாவது அவங்களுக்குள்ள அந்த வழிகள், அந்த லாரி ஓட்டுற பயணமும் சரி, அவங்க இறக்குற அந்த லோடு டைமிங்கும் சரி, எல்லாம் அது கிளியராக சொல்லுவாங்க. ஆனால் பட்டு நமக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று அப்படி சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது இது நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களும் சரி, இதோடைய கருத்துக்கள் ஏதாவது சின்ன ஒரு கருத்துக்கள் முன் வைக்கணும்னா கண்டிப்பாக முன் வைங்க. அப்போ தான் அதோடைய என்னன்னு நமக்கும் புரியும். ஏன்னா நம்ம அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பேசுகிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மக்களும் சரி நம்ம ஒரு நிறைய சொல்லிட்டு வந்தாங்க. நிறைய பீப்புள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, நல்ல விஷயங்களை எடுத்து அப்லோட் பண்ணலாமே, இந்த மாதிரி ரிலேட்டிவ் ரெட் லைட் ஏரியா போகிறதுக்கு எதுக்கு அதை பற்றி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு பேசி பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி தான். ஏன்னா நிறைய விஷயங்கள் நானும் நல்லது போட்டிருக்கேன், அது எல்லாமே வந்து நிறைய பேர் பார்க்காத, அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காத, அதுக்கு ஒரு கமெண்ட் பாஸ் கொடுக்காம பண்ணாங்க. நீங்கள் நெகட்டிவான நியூஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெட் லைட் ஏரியா போட்டால் மட்டும்தான் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு வியூஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரெட் லைட்டை பற்றி நான் போடுறேன்னா அவங்களுக்கு நான் போய் நான் அவங்கள எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், வழக்கு டைமாக அவங்கள நான் வீடியோ எடுத்து போட கிடையாது. நான் ஹைவேல ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன், ஹைவேல நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் என்ன நடக்குது அப்படிங்கிறத என்னோட வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அவங்களோட தொழிலுக்கு எடுக்கவோ இல்லை அவங்களுக்கு ஒரு இது அச்சுறுத்தவோ நான் வந்து அப்லோட் பண்ண கிடையாது. ஏன்னா இது உலகத்துக்கு பதில் உலகத்துலையும் கிடையாது, தமிழ் எல்லா இதுலேயும் ஆக்சுவலாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் மட்டும்தான் இது. இங்கே மட்டும் கிடையாது, நம்ம தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இந்த ஏரியாவில் மட்டும்தான் கிடையாது, தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்களும் சரி நடக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அவங்க அங்கே வயிற்று பொழைப்புக்கு பொழைக்கிறாங்க. அவங்க நான் கெடுக்கணும் ஒன்றும் நான் எப்படி சொல்லுவாங்க வச்சுக்கோங்க, கங்காணம் கட்டி நான் தெரியல, இப்படிலாம் நடக்குது. அவங்களுடைய எப்படி சொல்லணும், அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோவோட அப்படி பேசிட்டு அவங்களுடைய சில விஷயங்கள்லாம் நான் சொல்லிட்டு போவேன். அது மட்டும் தான் என்னுடைய வேலை. அவங்களுடைய இதுக்காக நான் பண்ண கிடையாது. உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் வேணுமா சொல்கிறது ஏதோ ஒரு கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுவோம் அப்படின்றலாம் நீங்கள் போட்டுருக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு வேலை அவங்க நிற்கிறாங்க நான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுதுன்னு வச்சுக்கோ, உங்களால் முடிஞ்சால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Give support. அவங்க சப்போர்ட் பண்ணால் அவங்களுக்கு ஏதோ ஒரு வேலை நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக அவங்க வந்து எங்கேயும் நிற்க மாட்டாங்க.
கமெண்ட் பாக்ஸில் வந்து பேச தெரியுது இல்லை, நிறைய பேர் நிறையா பீப்புள் நிறைய பேர் பேசுனீங்க. பேசுனவங்களாம் அவங்க சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து அவங்களுக்கு நான் தப்பாக பேசல, அவங்க சப்போர்ட் பண்ணி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். சரியா? அங்கே பாருங்கள் மக்களே, இப்போ நான் வந்து என்ன அந்த வெள்ளக்கல் டோல்கேட் வந்து தாண்டி தாண்டியாச்சு பாருங்கள்.